நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். பிளே Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே வாழ்க்கையில மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. தயவு செய்து இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி. அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சொந்த வீட்டுல ஆட்சி பலம். இப்ப நம்ம வாடகை வீட்டு போறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வருகிறார். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்து ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாகி ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை இருபத்தி ஏழு நாட்கள் அவருடைய ராஜ வேட்டை. நிறைய பேருக்கு பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருந்தா இப்ப ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நம்முடைய லைஃப் எப்படி இருக்கும். ஒருவருடைய மா ஒருத்தருடைய வாழ்க்கைய மாத்துறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம்னா அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரெடிமேடு கடை, பேக்கரி, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான். இந்த துறை எல்லாமே பட்டைய கிளப்ப போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல ஏதோ நல்ல விஷயம் வரப்போகுது சுக்கிர பகவான் வர்றாருன்னா. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய ராஜ யோக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் பிளே தமிழ்ல. ஏன்னா பிளே Tamil நேர்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நமக்கு எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே எம்பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல என்னன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை கொடுத்திருக்கோம் நம்ம. அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம எடுத்து சொல்றோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பவர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இவங்களை மாதிரி யாரும் இளமையாக இருக்க முடியாது. எப்படிங்க, இளமையான ஒரு தோற்றம் கொண்ட ஒரே ராசினா கன்னி ராசி தாங்க. பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க தெரியுங்களா? இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும் இந்த கன்னி ராசி கிட்ட. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பார்க்கணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே குணம் இந்த கன்னி கன்னி கன்னி.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்குங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசி கன்னி ராசி தான். இந்த ராசியை சொல்லுவாங்க. நல்லா ஒரு டேலண்டான குணம் அந்த கன்னி ராசிகிட்ட அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா புத்திசாலி இருப்பாங்க. எப்போதுமே வேலை வேலை வேலைன்னு இது மேலதாங்க அவங்க மேல ரொம்ப ஆர்வம் இருக்கும் இந்த ராசியை பொறுத்தவரை. ஏன்னா இது உபய ராசி, வேற ஒண்ணும் கிடையாது. வேலை வேலை உத்தியோகம், நம்ம சொந்த காலம் நிற்கணும், அப்படி என்ன தான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ராஜயோக சுக்கிர பயிற்சி. என்னங்க ராஜயோக சுக்கிர பயிற்சி? ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப ரொம்ப நல்ல கிரகம். எப்படிங்க? சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல கிரகம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் எங்கே வர்றாரு? உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. ஏன்னா உங்களுக்கு அவர் ரெண்டாம் வீட்டு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம், உங்களுக்கு உங்களுக்கு நல்ல விஷயத்தை காட்டக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? கன்னி ராசியை பொறுத்தவரை நல்லதை மட்டும்தான் கொடுக்கும், கெட்டதை கொடுக்கவே கொடுக்காது. ஆல்ரெடி இந்த கேது சும்மா அப்படியே புழிஞ்சு விட்டாரு. ஒன்றரை வருஷம் செம்ம கஷ்டம் கன்னியை பொறுத்தவரை. எத்தனை பேர் மனக்குழப்பத்துக்கு போனா தெரியுமா? சரியான ஒரு மனக்குழப்பம், மருத்துவ செலவு, ஒரு ஏமாற்றம், தடை, பிரச்சனை, இது மாதிரியே பார்த்தாங்க கன்னி ராசிக்காரங்க. கேளுங்களே, சும்மா கேளுங்க. ரீசெண்டாக ஜனவரி மாசத்துலேருந்து எவ்வளோ பேர் கஷ்டம் மட்டும் கேளுங்க. இப்போ ரீசெண்டாக ஜனவரி மாசத்துலேருந்து பார்க்குற தொழிலையோ இல்லை வேலையிலோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், அம்மாவுடைய உடம்புலையோ இல்லை அப்பாவுடைய உடம்புலையோ இல்லை இவங்களுக்கு உடம்புலையோ ஒரு சில செலவுகள் வந்துருக்கும். ரீசெண்டாக எடுக்கக்கூடிய வருமான இன்கம் பெருசாக இருந்திருக்காது. வருமானம் நான் ஏதோ இடத்துல காசு பணத்தை கொடுத்து நான் தேவையில்லாமல் வாங்கி கொடுத்து நான் ஜாமீன் போட்டு நான் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். எத்தனை பேர் கேட்டு பாருங்க. காசு பணத்தை இழந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, ஜாமீன் போட்டு நிறைய பேர் முழிச்சிருப்பாங்க பாருங்க. ரீசெண்டாக படிப்பு கல்வியில் ஒரு தடை வந்திருக்கும். அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை, அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தடை தாமதம் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் இருக்காது, உங்கள் வாழ்க்கையில மாற்றம் வரும். கடன் இருக்காது, பகை. இதுக்கு முன்னாடி பாருங்க, கடன் இல்லாத ஆளே இல்லை, கேளுங்களேன். ஏன்னா கண்ட சனி யாருக்கு சனி பகவான் கெட்டு போய் இருந்தாரோ கண்ட சனி வேலையை காட்டும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வண்டி வாங்குறது ரிப்பேரு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் திருமண தாமதம் தடை பண்றது, இது மாதிரி நிறைய பேருக்கு ஒரு தடையை கொடுத்துருச்சு. இதுக்கு முன்னாடி ஜனவரி மாதம் வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கேட்டு பாருங்க. திருமணத்துல ஒரு சில ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தமோ தடையோ தாமதமோ நிறைய ஒரு ஒரு சங்கடத்தை கண்டிப்பாக உண்டு பண்ணியிருக்கும். பேசிக்கிட்ட போயிருப்பாங்க, திருமண தாமதம் ஆயிருக்கும். இது மாதிரி நிறைய கேஸ் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இனிமேல் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிப்படியாக உங்களுடைய பிரச்சனை குறையும் பாருங்க வாழ்க்கையில். எப்படி பிரச்சனை குறையக்கூடிய நேரம் வருது. என்னங்க எடுத்தோடனே பிரச்சனை குறையுங்கிறீங்க? ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னிராசி. இனிமே லைஃப்ல எல்லாமே வெற்றி, எல்லாமே வெற்றி, வெற்றியான கிரகம் உங்க மேல. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்கும் இறைவன் கர்மா கொடுத்துருப்பாரு. தயவு செய்து அந்த கர்மாவனை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் கன்னிராசி உங்க மூளையை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணுங்க. உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லை தெரியுமா? கண்டிப்பா இனிமேல் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமா வரணும், அதை நல்லபடியா கொண்டு போகணும். இதை மட்டும் மைண்ட்ல யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இனிமே எல்லாமே மாறுது. உங்களோட வாழ்க்கையை தலைகீழா மாத்தணும். நம்ம மாத்தக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இருக்குது. தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும் போதும். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதார வருமானத்துல பயங்கரமான யோகத்தை கொடுக்க போறாருங்க. பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கும். வருமானத்துல நீங்க பெரிய அளவுக்கு வர போறீங்க பாருங்க, கன்ஃபார்மா நடக்கும். இப்ப இப்ப சுக்கிர பகவான் மட்டும் ஜாதகத்தை நல்லா இருந்தாருன்னா இப்ப பாருங்க, வருமான இன்கம் நல்லா இருக்கும், பொருளாதார பெரிய லெவலுக்கு போவீங்க. வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ இல்லை அப்பாவுடைய சொத்தோ இல்லை அம்மாவுடைய சொத்துல உள்ள வழக்குகளோ உங்க பக்கம் தீர்ப்பு எழுதுவாங்க. ஏன் உங்க பக்கம் தீர்ப்பு எழுதுவாங்க? என்ன காரணம்? ஏன் இப்படி சொல்றீங்க? நல்லா பாருங்க, இடத்துக்கு பூமிக்கு அதிபதி யாருங்க? குரு தானே. அந்த குரு எங்க இருக்காரு? இப்போ பத்தாம் இடத்துல போயிட்டு, அதுவும் சூரியனோட சேர்ந்து திக்பலமா உட்காந்துருக்காரா? திக்பலம் சூரியன் பத்தால. அப்ப அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதோ வரப்போது. அது இல்லாம சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய கால்களை பத்தாம் வீட்டு அதிபதி சாரத்துல லாபஸ்தான அதிபதி தான். பத்து பதினொன்று தான் சூரியன் இப்போ அந்த சுக்கிர பயிற்சி முடியல ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை. அப்ப கண்டிப்பா ஏதோ இடம் சம்பந்தப்பட்ட போட்டு வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமாக அரசாங்கம் மூலமாக கண்டிப்பா அனுகூலமா வரப்போகுது. இது கன்ஃபார்மா நம்ம எழுதி கொடுக்கலாம் உங்களுக்கு. இப்ப இட பிரச்சனை பூமி பிரச்சனை சரியாகும். திரும்ப திருமணம் சார்ந்த விஷயம் நடக்காதவங்க திருமணம் கண்டிப்பா இப்ப நடந்துரும் பாத்துக்கோங்க. இதுல எந்த ஒரு தடை வராது. ஏன் திருமணம் நடக்கும்? என்ன காரணம்? என்னங்க ஏழுல சனி இருக்காரு, இப்ப திருமணம் நடக்கும்னு சொல்றீங்க? ஏன்னா சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிறார், அதாவது சுயசாரம் வாங்கி நிற்கிறார். ஆனால் வீடு கொடுத்தவர் போய் செவ்வாயோட கால்களை போய் மறைஞ்சு போயிருந்தாரு. ஜனவரி மாதத்துல இருந்து கல்யாணம் நடக்கலையே, தாமதமாகுது. பிடிச்ச பொண்ணை பாக்குறாங்க, பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, கிட்ட போய் நெருங்கி போறாங்கன்னா ஆனா கல்யாணம் நடக்காம தாமதமாகிட்டு இருக்கு. என்ன காரணம்? இதுதான் காரணம். ஏன்னா இப்ப செவ்வாய் நீசத்தை வெளில வந்துட்டாரு. கண்டிப்பா நிறைய பிடிச்ச பொண்ணு, ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, சுபகாரியத்தை கொண்டாந்து காட்டிடுவாருங்க. முதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியமா ரெண்டுமே இந்த கன்னிராசிக்கு பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கும். இதான் காரணம், வேற ஒன்றும் காரணம் கிடையாது. அப்ப லைஃப்ல திருமணமும் சரி குழந்தை பாக்கியம் சரி சூப்பரா இருக்கும். எதிரியே இருக்க மாட்டான். எப்படிப்பட்ட எதிரியும் நீங்க தும்சம் பண்ணிடுவீங்க, அடிச்சு கடன் பகை எதிரி எதுவுமே இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்குங்க. கண்டிப்பா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுவீங்க. ஆனா வேலை மாற்றம் பண்ணி தான் ஆகணும். அதுக்கான நேரம் பத்துல குரு இருந்தா கண்டிப்பா அதுக்கான வேலையை உங்களுக்கு பார்த்துருப்பார். இதுக்கு முன்னாடியே வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்க கேளுங்க. கன்னிராசி ஆமான்னு சொல்லுவாங்க. இனிமே பாருங்க, வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார், நல்ல ஒரு மாற்றம் வருது, எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வருது. தைரியம் பயணிங்க.
எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்கள் பக்கம் கன்ஃபார்மாக வரும். பார்த்துக்கோங்க, லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வருது. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக இருக்கும். தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் வரும், பார்த்துக்குங்க. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பாக தொழிலில் அமைச்சு கொடுப்பார். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பாருங்க. இப்போ லாட்ரி யோகம் எத்தனை பேர் முடிவு முடிவு பண்ணுறீங்க? கண்டிப்பாக எடுங்க. அதுக்காண்டி எல்லாம் அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகம் எடுங்க, கண்டிப்பாக அடிக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வருது, பார்த்துக்குங்க. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் நல்ல ஒரு டைமை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க இந்த உடம்பு ஆரோக்கியத்துல செலவு இருக்குன்னு இருக்காது. அதே மாதிரி லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகம் எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருங்க. அதே மாதிரி பாருங்க, நல்ல ஒரு நல்ல சுப செலவு சுபகாரியம் உங்க பக்கம் தேடி வருது. இப்ப நட்சத்திர பலன் பாத்துங்க. முதல் நட்சத்திரம் உத்திரசில பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம் எல்லாமே புத்திசாலி குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா வரும். உத்திரத்துல பிறந்தவங்க உலகே ஆளக்கூடிய திறமை வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, அரசாங்கம் மூலம் நல்ல ஒரு மாற்றம் வருது. அரசியல் சார்ந்த விஷயம் நல்லா சூப்பரா போறது, எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. ஆனா சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி வருதுங்க. படிப்போ, கல்வியோ, வேலையோ, உத்தியோகமோ, வெளிநாடோ, வெளியூரோ நல்ல ஒரு மாற்றம் வருது. வாழ்க்கையில எல்லாமே தேடி வருது பாத்துங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு கற்பனையான குணம், திறமையான குணம், ஒரு நல்ல ஒரு ஞாபக சக்தி, நல்ல ஒரு டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, அதுவும் இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. வண்டியோ, வாகனமோ, வீடோ, இடமோ, பூமியோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு கல்வியோ மாற்றமோ, தொழில் மாற்றமோ எல்லாமே சூப்பராக வருது. நீங்க எது பண்ணாலும் பாருங்க, மேபி உங்க பக்கம் வெற்றி வரும். தோல்வியே உங்களுக்கு கிடையாது. அதாவது இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்த தைரியம், தன்னம்பிக்கை, நீதியான குணம், நேர்மையான குணம், ஒரு பிடிவாத குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் நீங்க போகக்கூடிய பதவியும் வெற்றியா வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்குறது. ஏன்னா ஒரு உங்களுக்கு மேக்ஸிமம் பாருங்க, ஜனவரி மாதம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்க சித்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா நமக்கு அது ஜனவரி சித்திரநட்சத்திரம் தான். இனிமேல் பாருங்க, லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்குறது அமைப்பு எல்லாமே சூப்பராக இருக்கு. பார்த்துங்க, உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும். வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.